Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து 200 அடி தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கர் மெயின் ரோடு பேஸில் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்த பூமிங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா வருங்க. இது எந்த மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, சைட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு சூட் ஆகுங்க. மெயின் ரோடு பேஸில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏக்கரா உங்களுக்கு 2.10, 2.20, 2 கோடி அப்படின்லாம் சேல் ஆகிருக்குதுங்க. அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கராங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா சேர்ந்து 75 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சூப்பர் லேண்டுங்க. மெயின் ரோட்லேருந்து 200 அடி உள்ளே வந்து லேண்டுங்க. நீங்கள் தார் ரோடே வேணாலும் போட்டுக்கலாங்க. பெரிய ரோடுங்க உள்ளே வர்றதுக்குங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட்டாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டியெல்லாம் சுற்றி தென்னந்தோப்பு தானுங்க. கல்யாண மண்டபம் கட்டிட்டு இருக்கிறாங்க. சைட் போட்டிருக்கிறாங்க மெயின் ரோடு பேஸில். குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன் ரொம்ப நியரஸ்ட்டு, 1 கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமியிலேருந்துங்க. 1 ஏக்கரா மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ரேட்டு குறைவாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என்ன 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.